திருச்சிற்றம்பலம். நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. இதன் பொருள், பூழியர்கோன் வெப்பொழித்த பூமியின் மன்னனாக கருதப்படும் பாண்டியரின் வெப்பு நோயை ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, சரணடைபவர்களின் காவலன், சரணடைபவர்களின் மன்னனாக கருதப்படும் திருஞான சம்பந்தரின் திருவடிகள் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று உலகிற்கு உணர்த்திய அப்பர் என்று அழைக்கப்படும் திருநாவுக்கரசரின் திருவடிகள் போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. திருநாவலூரில் பிறந்து வன்தொண்டர் என்று போற்றப்படும் சுந்தரரின் திருவடிகள் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. உலகமுய்ய இறைவனை பிடித்த திருவாதவூரில் பிறந்த மாணிக்க வாசகரின் திருத்தாள் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம்.